அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, தவக்காலத்தை மிக அருமையா நீங்க தொடங்கி இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். உங்களோடு இணைந்து பயணிக்க நானும் ஆவலாக இருக்கிறேன். அதுல முதல் படியாகத்தான் இந்த ஒரு காணொளி. அன்பு மக்களே, குருமடங்கள்ல இருந்தே ஒவ்வொரு குருமானவர்களுக்கும் சொல்லித்தரக்கூடிய மிக அருமையான ஐந்து நல்ல காரியங்கள், எப்படி புனித வாழ்க்கையை மேம்படுத்துவது என்று சொல்லி நிறைய குருக்கள், நீங்க ஒருவேளை உங்களுடைய பங்கு சாமிகிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா அவங்களும் இதை சொல்லுவாங்க, ஆமா மக்களே, இன்னைக்கு வரைக்கும் நாங்க இதை பின்பற்றி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ரகசியமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா நிறைய நேரங்கள்ல இதை நம்ம மறையுரைகள்ல சொல்ல முடியாது, மக்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில நிறைய பேர்கிட்ட சொல்லலாம். ஆனா பொதுவாக எந்த ஒரு குருவானவரும் இதை மறையுரைகளிலோ அல்லது ஒரு வகுப்புகளிலோ சொல்ல மாட்டார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு உண்மையிலே ரகசியம். இதை யாரெல்லாம் தாகத்தோடு காத்து இருக்கிறீங்களோ அவங்களால மட்டும்தான் இதை செய்ய முடியும். என்னுடைய அன்பு மக்கள் நீங்க, எனக்கு நல்லா தெரியும், நிறைய பேர் இந்த தவக்காலத்தை மிக அருமையா ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு தெரியும். இன்னைக்கு குறைந்தது ஒரு நான்கு ஐந்து பேராவது, ஃபாதர் நான் என் வாழ்க்கையிலேயே நான் தவம், அதாவது நோன்பு இருந்தது கிடையாது, உங்களுடைய காணொளிகளை பார்த்து உங்களுடைய பல விடயங்களை தெரிந்து கொண்ட பிறகு நம்முடைய திருஅவையின் மீதும் விவிலியத்தின் மீதும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீதும் இன்னும் அதிகமாக அன்பு எனக்கு அதிகமாயிருக்கிறது. அதனால நான் இந்த வருடம் நோன்பு இருக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. Yes, we are doing the ministry really in a meaningful way அப்படிங்கிறத நான் புரிந்து கொண்டேன். அந்த அடிப்படையில ஒருவேளை இந்த ஐந்து ரகசியங்களும் என்னுடைய வாழ்க்கையில நான் கடைபிடிப்பது, இந்த ஐந்து ரகசியங்களும் உங்களுடைய தவக்காலத்தை இன்னும் ஒரு புனிதமான காலமாக, உங்களை ஒரு புனிதராகவோ ஒரு புனிதையாகவோ மாற்றலாம். அதனால வாங்க காணொளிக்குள்ள போகலாம். ஐந்து விடயங்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்பு மக்களை எப்பவும் சொல்றதுதான், முடிஞ்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது எனக்கு ஊக்கத்தை கொடுக்கும். இந்த நாட்கள்ல நம்ம மக்கள் இன்னும் நம்மை விரும்பி பார்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்காக எல்லா பணி வேலைகளுக்கு மத்தியிலையும் உங்களுக்காக காணொலியை உருவாக்க முடியும். அன்பு மக்களே, காணொலிக்குள்ள நம்ம நேரடியாக போயிடலாம். வாழ்க்கையில எத்தனை முறை தவக்காலத்தை நீங்க பார்த்திருப்பீங்க? ஒரு பத்து முறை, இருபது முறை, முப்பது முறை, நாற்பது முறை, சில பேர் ஐம்பது முறை கூட நம்ம தவக்காலத்தை பார்த்திருக்கலாம். ஆனாலும் அப்படியே தான் இருக்கிறோம் அப்படின்னா அந்த தவக்காலம் வருவதனுடைய பயன் என்ன? அன்பு மக்களை, நான் எப்பொழுதுமே சொல்வேன், நம்ம அடுத்தவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக நம்மை போன ஆண்டோடு, போன மாதத்தோடு, ஏன் நேற்றோடு நம்மை உரசி பார்த்து ஒப்பிட்டு பார்த்தோம் என்றாலே நம்ம போகின்ற பாதை சரிதானா அப்படிங்கிறத நம்ம பல வேளைகளில புரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில தான் இந்த ஐந்தும் ஒரு புனிதம், ஒரு ஸ்டெப், ரொம்பலாம் இல்லைங்க. அன்னை தெரசா மாதிரியோ, பாதிரே பியோ மாதிரியோ, அந்தோனியார் மாதிரியோ, அவிலா தெரசம்மாள் மாதிரியோ, சவேரியார் மாதிரியோ அந்த மாதிரிலாம் நம்ம போக வேண்டாம். நேற்றைய நாளை விட இன்றைய நாள் நான் கொஞ்சம் பெட்டரா வந்திருக்கிறேன், ஆண்டவரோடு நான் நெருங்கி இருக்கிறேன், ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையா நான் வாழ ஆரம்பிக்கிறேன். வாழ ஆரம்பிக்க அந்த ஆசை வந்துட்டாலே பெரிய விடயம் தான். அப்ப அதற்காகத்தான் ஒரு ஐந்து ரகசியங்களை செமினரியில குருமடங்கள்ல தொடக்கத்துல இருந்தே சொல்லி தருவாங்க. அந்த ஐந்து விடயங்களையும் இந்த தவக்காலத்துல நீங்க பின்பற்றினீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் புனிதராக புனிதையராக மாறலாம். இதுல முதல் விடயம் என்ன அப்படின்னா, ஒன்று, அர்ப்பணிப்பு. காலை எழுந்தவுடன் உங்களை நீங்கள் மூவொரு இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும்.
நம்ம காலையில எழும்பின உடனே அலாம் அடிச்சுட்டு என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே சொல்லிட்டு திரும்பி படுப்போம். இல்லைன்னா அலாம ஸ்னூஸ் போட்டுட்டு திரும்பி படுப்போம். இந்த தவ காலத்துல அதை செய்யாதீங்க. நல்ல ஒரு முடிவெடுங்க. நோ, இன்னைக்கு மொத எடுத்த உடனேயே நான் அலைபேசி எடுக்க மாட்டேன். இருக்கிற இடத்துலயோ அல்லது படுத்திருக்கிற இடத்துலயோ உடனடியாக என்னை நான் ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பேன். தவக்காலத்தினுடைய முதல் பாயிண்ட் இதுவாகத்தான் இருக்கணும். காலை எழுந்தவுடன் என்னை நான் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அந்த ஆவலோடு நீங்கள் இரவு படுக்க போங்க. காலை உங்களுக்கு நல்ல நேரம். காலை எழும்பின உடனே நீங்க உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது, ஆண்டவரே இன்னைக்கு நான் எங்க போகணும் எங்க போகக்கூடாதுன்னு நீங்க வழி நடத்துங்கப்பா. நான் யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது, யாரை சந்திக்கணும் சந்திக்க கூடாதுங்கிறத எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் கொடுத்துருந்தேன்ப்பா. எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், சிரமங்கள், வேதனைகள் வந்தாலும் இந்த நாள்ல நடக்கிறது எல்லாமே அது உமக்கானது அப்படின்னு சொல்லிட்டு அர்ப்பணித்து விடுங்கள், அர்ப்பணித்து விடுங்கள். அன்பு மக்களே, அப்படியே உங்களுக்கு காலையில சூப்பரா போகும். போகும்போது சின்ன தடங்கள் வரலாம், சின்ன பிரச்சனைகள் வரலாம், சின்ன கோபங்கள் படலாம். படிக்கிற இடத்துல, வேலை செய்யற இடத்துல, குடும்பத்துல, பிள்ளைகள்கிட்ட, எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா நீங்க அந்த நேரத்துல என்ன செய்யணும்? நம்ம தான் காலையிலேயே ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் அர்ப்பணிச்சிட்டோமே. இந்த அர்ப்பணத்தின் வழியாக ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார். ஒருவேளை ரொம்ப பெரிய பிரச்சனை, ரொம்ப பெரிய சோதனை, ரொம்ப பெரிய வேதனை வந்துட்டு அப்படின்னா, ஆண்டவரே இதன் மூலமாக ஒரு ஆன்மாவாவது நீங்க மோட்சத்துக்கு எடுத்துக்கோங்க, என்னுடைய துன்பத்தை நீங்க பார்த்து இந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதன் மூலமாக ஒரு ஆன்மாவையாவது மோட்சத்துக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணி அந்த நேரத்துல அதை அப்படியே கடந்து செல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை முற்றிலுமாக ஒரு புரட்டி போட்ட வாழ்க்கையாக மாறும். இந்த மனப்பாங்கு தான் உண்மையிலேயே சிலுவையை தாங்கக்கூடிய மனப்பாங்கு. இன்னைக்கு நிறைய நேரத்துல ஆண்டவரே எப்படி எனக்காக பாடுபட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வியந்து பார்க்கிறோம். கண்ணீர் மல்க ஆண்டவருடைய திருச்சிலுவை பாடுகளை நினைக்கின்றோம், தியானிக்கின்றோம். ஆனா அதே பாடுகள் நமக்கு வரும் பொழுது அது ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். உண்மையிலேயே அது மிகச் சிறந்த ஒரு தவக்கால நற்கிரியாக இருக்க முடியும். அன்பு மக்களே, உங்களால முடியும், நீங்க அதை செய்யுங்க. அதனால முதல் விடயம் நீங்க செய்யக்கூடியது, காலை எழுந்தவுடன் உங்களையும் இந்த நாளையும் முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பது. செய்வீர்களா? அதை செய்வோம் அப்படின்னு சொல்றவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மகிழ்ச்சியா இருக்கும். எனக்கு மட்டும் இல்ல, வாசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நம்மளும் ஏன் முயற்சிக்க கூடாது அப்படின்னு தோணும். ஓகேவா? அதனால கண்டிப்பா முயற்சி எடுக்கிறவங்க எழுதுங்க, கீழே எழுதுங்க. இரண்டாவது விடயம் நோன்பு. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், இரண்டு நாட்கள் கண்டிப்பாக நோன்பு இருக்க வேண்டும். நோன்பு என்பது தெரியாதவர்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், ஒரு முறை மட்டும் சாப்பிடுவது, இருமுறை உணவை தவிர்ப்பது, அதான் நோன்பு. இரண்டு நாட்கள் இந்த தவக்காலத்தில் கண்டிப்பாக நோன்பு இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒண்ணு நேற்று முடிஞ்சிருச்சு சாம்பல் புதன், இரண்டாவது பெரிய வெள்ளி. ஆனால் அன்பு மக்களே, நான் பின்பற்றுவது, குறிப்பாக பல வேளைகளில் பலரும் பின்பற்றி கொண்டிருப்பது, குறிப்பாக குருவானவர்கள் அருட்கண்ணியர்கள் பின்பற்றக்கூடியது, இந்த நாற்பது நாட்கள்ல குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை அனைத்திலும் நோன்பிருப்பது. இன்னும் எனக்கு தெரிந்த நபர்கள் பல பேர் இருக்கிறார்கள், காலை எல்லா நாட்களும் நாற்பது நாளும் காலை உணவை தவிர்ப்பது.
ஃபாதர், இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்கலாம், அப்படிதானே? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு, குறிப்பா இளையோர்களுக்கு, இன்னைக்கு மற்ற எல்லாரையும் நம்ம பார்க்கும் பொழுது சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா விவிலியத்துல இந்த நோன்பை குறித்து நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம கேட்டு கிடைக்காத ஜெபங்கள், நமக்கு தொடர்ந்து தொந்தரவு கூடிய தொந்தரவு தரக்கூடிய தீய சக்திகள், இவையெல்லாம் நோன்பினாலும் ஜெபத்தினாலும் விரட்டி அடிக்கப்படும் அப்படின்னு ஆண்டவரே சொல்றாரு இல்லையா? அதே போல இது பாரம்பரியம் பாரம்பரியமாக தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விர்ச்சு, ஒரு நல்ல காரியம். இது இன்னைக்கு நம்ம ஏன் விடணும்? இந்த நாற்பது நாள் மட்டும் கொஞ்சமா செய்யலாமே அப்படிங்கிற ஒரு யோசனையோடு நீங்க ஆரம்பிங்க, கண்டிப்பா உங்களுக்கு விடை கிடைக்கும். நிறைய காரியங்களுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். அன்பு மக்களே, நம்முடைய உடலை நம்ம கொஞ்சமா இந்த உலகத்திலிருந்து வெளியே வந்து ஒருத்தும் பொழுது அதனுடைய ஒர்த் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இதெல்லாம் சொன்னா புரியாது, அதை செய்ய செய்ய உங்களுக்கே புரிய வரும். அதாவது நாற்பது நாட்களையும் ஏதாவது ஒரு சின்ன மீல் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கலாமே. ஃபாதர் எனக்கு ரொம்ப கஷ்டம் ஃபாதர், இதெல்லாம் என்னால முடியவே முடியாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் ஒதுக்கலாமே. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் இந்த நாற்பது நாள் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லாமே. ரொம்ப பிடிச்ச சிக்கன் மட்டன் பிரியாணி ஏன் இந்த நாற்பது நாள் கொஞ்சம் தள்ளி போடலாமே. யாருக்காக? எனக்காகவா? இல்ல, எனக்கும் ஆண்டவருக்குமான அந்த உறவு வலுப்பட வேண்டும். நம்ம இப்ப இருக்கிற அந்த உலகத்துல பசினா என்னன்னே தெரியாம வாழ்ந்து கொண்டு இருக்கிற மக்கள், நீங்க பசிய உங்களுடைய உடலுக்கு நீங்க உணர வைங்க, அது பல நேரத்துல பல ஹீலிங்கை கொடுக்கும். பல நேரத்துல அது ஒரு மெடிக்கல் மிராக்கிள செய்யும். அதுக்காக இல்ல, ஆண்டவருக்காக நான் இருக்கிறேன், இந்த நோன்புல என்னுடைய ஆண்டவரோடு நான் இணைகிறேன். பசி வரும்போது ஆண்டவரே உங்களுக்காக தானே இருக்கிறேன் அப்படின்னு நீங்க அட்லீஸ்ட் அந்த நேரத்திலேயே நினைச்சு பாப்பீங்க பாருங்க. அதனால பசி நமக்கு தெரியணும். நம்ம ஆண்டவரோடு ஐக்கியமாவதற்கு அது மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த உலக இன்பங்களை துறப்பது எப்படி அப்படிங்கிறதுக்கு நோன்பு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது அப்படின்னு என்னால சொல்ல முடியும். முயற்சிக்கலாம். எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். சரியா மக்களே? மூன்றாவது விடயம் என்ன அப்படின்னா, குருமடங்கள்ல தொடர்ந்து வலியுறுத்தப்படக்கூடிய ஒரு விடயம் அது என்ன அப்படின்னா SpiritualReading, ஆன்மீக வாசிப்பு. வாசிக்கணும். எதெல்லாம் வாசிக்கலாம் இந்த நாட்கள்ல? விவிலியத்தை மீண்டும் மீண்டும் வாசிக்கலாம். குறிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை குறித்து நம்ம மீண்டும் மீண்டும் வாசிக்கலாம். புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை குறித்து மீண்டும் மீண்டும் வாசிக்கலாம். எப்படிலாம் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகள் வரலாறா? இல்ல, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு. எத்தனையோ பேருடைய தியாகம், அர்ப்பணிப்பு, ரத்தம் சிந்தி இந்த கிறிஸ்தவம் என்பது இன்று வரை வளர்ந்து கொண்டிருக்கிறது, தன்னை தானே புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. அதுல ஏன் நம்மளும் ஒரு அங்கமாக மாறக்கூடாது? அதற்கு நம்ம ஆன்மீக வாசிப்பை கையில எடுக்கணும். நிறைய புத்தகங்கள் இருக்கு. ஒருவேளை ஃபாதர் எனக்கு நீங்க ஒரு சில புத்தகங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு கீழே தனிப்பட்ட முறையில உங்க கமெண்டுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன். சரியா? எத்தனை பேர் புத்தகங்களை நீங்க கேட்கறீங்கன்னு நம்ம பார்க்கணும். அதனால புத்தகம் வாசிப்பு, புனிதருடைய வாழ்க்கை வரலாறு வாசிப்பு, சிலுவை பாதை புத்தகங்களை குறித்து வாசித்தல் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நம்முடைய ஆன்மீக காரியங்களை நம்ம வாசிக்கணும். ஃபாதர் எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் டைம் இல்ல ஃபாதர், காலையில எழும்பணும்னா பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பணும், படிக்க அனுப்பணும், நாங்க வேலைக்கு ஓடணும்.
No chance. நான் இந்த மாதிரியான குடும்பத்துல இருக்கிறவங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன பரிந்துரை வைக்கிறேன். என்ன அப்படின்னா, அன்பு மக்களே, நீங்க குறைந்தபட்சம் இரவு உணவு சேர்ந்து உண்ணும் பொழுது ஒரு நபரை வாசிக்க சொல்லுங்க. வாசிக்க வாசிக்க மற்றவர்கள் கேட்டுட்டே சாப்பிடுங்க. செமினர்ல இதை பண்ணுவோம். நீங்க ஒருவேளை உங்க ஃபாதர்கிட்ட கேளுங்க. செமினர்ல இரவு உணவு வாசிக்கும் பொழுது ஒரு டேர்ன் எடுத்துக்குவோம். இன்னைக்கு இவர் வாசிப்பார், நாளைக்கு இவர் வாசிப்பார், நாளைக்கு சொல்லி சின்ன ஜபத்தோட உணவு ஆரம்பிக்கிறோம். இது நம்முடைய குடும்பங்கள்ல பாரம்பரியமாக இருந்திருக்கிறது, இன்னைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. அதனால கத்தோலிக்க குடும்பம், கத்தோலிக்க பாரம்பரியங்கள்ல இதெல்லாம் உண்டு. அப்ப ஒருத்தர் அன்னைக்கு ஒரு டேர்ன் எடுத்துட்டு இன்னைக்கு ஒரு ஒரு புனிதரை குறித்து நம்ம வாசிப்போம். மற்ற எல்லோரும் உணவு அருந்தி கொண்டே அமைதியில நம்ம கேட்கலாம். செஞ்சு பாருங்க, உங்க குடும்பத்துல சமாதானம் எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் செஞ்சு பாருங்க. உங்க குடும்பத்துல அமைதி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பாப்பீங்க. உண்மையை சொல்றேன், you will see the wonder, you will see the wonder. குடும்பம் ஒரு ஜெபிக்கிற குடும்பமா மாறும் பொழுது அதுக்கு மேல என்ன வேணும்? உண்மையிலே எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும், உங்க குடும்பத்துல கிடைக்கும். அதனால இதையும் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று உங்களை வாஞ்சையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை குடும்பம் செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபாதர், ஒருவேளை எங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் குழு, நான் பொதுவாகவே எல்லா வீடியோக்கும் கொடுக்கறதுல இந்த வீடியோ நான் கண்டிப்பா கொடுக்கலாம் அப்படின்னு நான் ஆசிக்கின்றேன். அந்த லிங்க் மூலமா நீங்க வாங்க, என்னோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் உங்களுடைய விடயங்களை குறித்து என்னெல்லாம் நீங்க செய்றீங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்து கேட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கிறேன் இந்த தவ காலத்துல. நான்காவது விடயம் பெனிடென்ஷியல் பிரேயர்ஸ், பாவத்திற்கு பரிகார நிந்தை பரிகாரம் செய்கின்ற ஜெபங்கள். அப்படின்னா என்ன ஃபாதர் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நிறைய ஜெபங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் சிலுவை பாதை. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சிலுவை பாதையில பங்கெடுக்கலாம். நிறைய ஊர்களை காலை திருப்பலி முடிந்தவுடன் சுருக்கமான சிலுவை பாதையை ஜெபித்து மக்கள் அந்த நாளை ஆரம்பிப்பார்கள். அதுல பங்கெடுக்கலாம். இல்ல அப்படின்னா எனக்கு மக்களோட போய் இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னா கோயிலுக்கு போங்க. நம்முடைய கத்தோலிக்க தேவாலயங்கள்ல ஒரு ஆலயத்துல கூட சிலுவை பாதையினுடைய நிலைகள், the station of the cross இல்லாம இருக்காது. கரெக்டா இல்லையா நான் சொல்றது? எல்லா இடத்துலயும் இருக்கும். போங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் சும்மா போய் அதுக்கு முன்னால நின்று ஜெபம் பண்ணிட்டு அந்த போட்டோல என்ன இருக்குது, அந்த சிறுவத்துல என்ன இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. பார்த்துட்டு அப்படியே வரிசையா வாங்க. பதினாலு நிமிஷம் மேக்சிமம் இங்க செலவழித்தாலே போதும். அந்த சிலுவை பாதையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போல இரண்டாவது துக்க ஜெபமாலை. வழக்கமா நம்ம என்ன நாள்லாம் சொல்லுவோம்? செவ்வாய் வெள்ளி மட்டும் சொல்லுவோம். இந்த நாட்கள்ல நீங்க துக்க ஜெபமாலை எல்லா நாளும் தனியாகவும் சொல்லலாம், குடும்பத்தோடும் சொல்லலாம். இதை தாண்டி என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, குறிப்பா நான் ஏற்கனவே சொன்னது போல விவிலியத்துல இயேசு கிறிஸ்துடைய பாடுகள் நிறைந்த அந்த வாக்கியங்களை மீண்டும் மீண்டும் வாசிக்கலாம். இது போக மிக முக்கியமானது பாவ சங்கீர்த்தனம். இந்த வாரங்கள்ல, இந்த நாட்கள்ல, குறிப்பாக இந்த நாற்பது நாட்கள்ல எத்தனை முறை நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்கிறீர்களோ அத்தனை முறை உங்களுக்கு ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அன்பர்களே, நிறைய பேர் அந்த நாட்கள்ல கேட்பது உண்டு. அதை அந்த நேரத்துல அட்ரஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபாதர், உங்ககிட்ட நாங்க அலைபேசியில பாவ சங்கீர்த்தனம் செய்யலாமா என்று நல்லா கேட்டுக்கோங்க. அலைபேசியிலேயோ தொலைபேசியிலேயோ பாவ சங்கீர்த்தனம் செய்வது திருச்சபை அனுமதிப்பது இல்லை.
அதனால திரும்ப அந்த கேள்வி கேட்க வேண்டாம். அதனால நேர எங்க உங்களோட ஒரு குருவா யாரை நீங்க நம்புறீங்களோ அவங்ககிட்ட போய் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்க. கண்டிப்பா அந்த தவக்காலம் ஒரு மகிமையின் காலமாக, ஒரு மாட்சியின் காலமாக, ஒரு அருளின் காலமாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஐந்தாவது மற்றும் இறுதியான விடயம், இதை நிறைய குருக்கள் இன்னைக்கு வரைக்கும் குறிப்பா வயதான காலத்துல கூட செய்வாங்க. தொடர்ந்து நான் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்க இதை கேட்டீங்க அப்படின்னா வாவ் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அது என்ன அப்படின்னா அன்பு மக்களே, தி ExaminationOfConscience. எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்க? கண்டிப்பா யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை, காலையை எப்படி அர்ப்பணிப்போடு நம்ம ஆரம்பிக்கிறோமோ அதே போல இரவு தூங்கும் பொழுது ExaminationOfConscience, இந்த நம்முடைய கான்சியன்ஸ் மனசாட்சியை பரிசோதித்து பார்த்துவிட்டு இரவு படுக்க செல்வது. படுத்த பிறகு வேற ஒண்ணும் நீங்க பண்ண வேண்டாம். ரொம்ப சிம்பிளா நான் உங்களுக்கு சொல்றேன். காலையில இருந்து ஒவ்வொன்றா, காலையில எத்தனை மணிக்கு முழிச்சீங்க, யாரை பார்த்தீங்க, அடுத்து எந்த இடத்துல எங்க கோவப்பட்டோம், இன்னைக்கு என்ன தப்பு செஞ்சோம், யாரை தவறான பார்வையோட பார்த்தோம், யாருக்கிட்ட பொய் பேசணும், யாருக்கிட்ட இருக்கிறத இல்லைன்னு சொன்னோம், இல்லாததை இருக்குன்னு சொன்னோம், யாரெல்லாம் இன்னைக்கு அவதூறு பேசணும், அப்படி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அப்படியே யோசிச்சு யோசிச்சு யோசித்து மதியம் வாரீங்க, மதியத்துக்கு அப்புறம் என்ன பண்ணோம், சாயங்காலம் என்ன பண்ணோம், இரவு என்ன பண்ணோம், யாருக்கிட்ட கோவப்பட்டோம், எதற்கு தேவையே இல்லாம நம்ம கோவப்பட்டோம், ஏன் பிள்ளைகளை தேவையில்லாம இன்னைக்கு திட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லா விடயங்களையும் நீங்க அலசி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு விடயம் தெரிய வரும். அது என்ன அப்படின்னா, நீங்களே உங்களுடைய முகத்தை மிரர்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த மிரர்ல பார்க்க பார்க்க பார்க்க, ஓ my God, இன்னைக்கு நான் இவ்வளவு பாவங்கள் பண்ணியிருக்கிறேனே, இதை நான் மாத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை உணர ஆரம்பிப்பீங்க. உணர ஆரம்பிக்கும் பொழுதே நாளை மீண்டும் அர்ப்பணிப்பை தொடங்கும் பொழுது அதெல்லாம் மன கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகும். நிறைய காரியங்கள் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அன்புமக்களே, புனிதராக வாழ்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய கடினம் அப்படின்னா இல்ல, மிக மிக எளிது. குறிப்பா அந்த ஐந்து விடயங்களை நீங்க அந்த நாற்பது நாள்ல செய்யுங்க, கண்டிப்பா உங்களால புனிதராக முடியும், புனிதையாக மாற முடியும். இதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால இந்த ஐந்து விடயங்களையும் நல்லா ஞாபகம் வைத்துக்கோங்க. குறைந்தது இதுல ஃபாதர் நான் இத்தனையாவது செய்வேன் அப்படின்னு சொல்றவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் இதை இந்த நாற்பது நாள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. தொடர்ந்து இந்த நாற்பது நாள் நான் உங்களோட பேசதான் போறேன். இன்னைக்கு இந்த மீடியா மூலமா எவ்வளவோ கெடுதல்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் நம்ம நல்லது செய்யக்கூடாது? நம்ம நல்லது செய்யலாம். அதுவே மிகப்பெரிய ஒரு ஒருத்தல் தான். அதனால இந்த நாற்பது நாள்ல நிறைய விடயங்கள் உங்களோடு பேச போறோம். நிறைய விடயங்கள் உங்களோடு குரு குருமட வாழ்க்கையில, இந்த குருத்துவ வாழ்க்கையில அனுபவித்ததை, படித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதனால கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விடயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அப்பதான் அப்பதான் யூடியூப் அல்காரிதமும் உங்களுக்கு ஃபாதர் வளனரசுடைய வீடியோக்களை முன்னாடி எடுத்த உடனே கொண்டு வந்து விடும். அதனால மீண்டும் இன்னொரு காணொலியில நம்ம சந்திக்கலாம். ஐந்து விடயங்களை மறந்துடாதுங்க. கண்டிப்பா நீங்க அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களை மீண்டுமாக கேட்டுக்கொண்டு இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.